மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவமன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக இன்றைக்கு புனித வெள்ளி, ஆங்கிலத்திலே குட் ஃப்ரைடே என்று சொல்லுவார்கள். அனைவருக்கும் தெரிந்திருக்கிறபடி இந்த நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளாகிய நமக்காக உயிர் நீத்த புனிதமான ஒரு நாளாக இருக்கிறது. இந்த நாளைக்குரிய மன்னாவாக லூக்காவின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி ஆறு வரைக்கும் உள்ள வார்த்தைகளை நாம் தியானிப்போம். நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி ஆறு வரைக்கும் உள்ள வார்த்தைகள். அப்பொழுது ஏறக்குறைய ஆறாம் மணி நேரமாயிருந்தது. ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. சூரியன் இருளடைந்தது. தேவாலயத்தின் திரைச்சீலை நடுவில் இரண்டாக கிழிந்தது. இயேசு, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார். எங்களை வாழ வைக்க சிலுவையில் தொங்கி நீரே ஐயா, எங்களை வாழ வைக்க சிலுவையில் தொங்கி நீரே, நோக்கி பார்த்ததினால் பிழைத்து கொண்டோம் ஐயா, உம்மை நோக்கி பார்த்ததினால் பிழைத்து கொண்டோம் ஐயா, ஐயா ஒப்பு கொடுத்தீரையா, உம்மையே எனக்காக உலகின் இரட்சகரே, உன்னத பலியாக பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்திட ஐயா, பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்திட உம் திருவுடலிலே என் பாவம் சுமந்தீரையா, உம் திருவுடலிலே என் பாவம் சுமந்தீரையா, ஐயா ஒப்பு கொடுத்தீரையா, உம்மையே எனக்காக உலகின் இரட்சகரே உன்னத பலியாக. ஆமெனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, என் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவருடைய சாயலாய் உண்டாக்கப்பட்டு அவருடைய பிள்ளைகள் மாமிசத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவர்களைப் போலவே மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடைய மனுஷனாக இந்த உலகத்திலே பிறந்து ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே தத்தளித்துக் கொண்டிருந்தவர்களை தம்முடைய மரணத்தினாலே அழிக்கும்படியாகத்தான் ஆண்டவர் மாமிசத்தையும் இரத்தத்தையும் உடைய மனிதனாக இந்த உலகத்திலே அவதரித்தார். இல்லை என்று சொன்னால் மனிதனாக பிறக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தனிப்பட்ட ஒரு மனிதன் செய்த மதியின சீருக்காக, தேவ கற்பனையை மீறின ஒரே ஒரு காரியத்திற்காக மரத்தின் மூலமாக வெளிப்பட்ட பாவத்தை, மரத்தின் கனியை தின்று புசித்து தேவ கற்பனையை மீறின நிமித்தமாக உண்டாயிருந்த அந்த பாவத்தை அழிப்பதற்காக இந்த ஜென்ம பாவத்தோடு பிறந்த அந்த மனுஷனுக்கு ஒரு மீட்பு கிடைக்கும்படியாக, அந்த மனுக்குலம் காக்கப்படும்படியாக அந்த மரத்தினாலான சிலுவையை, சிலுவையிலே தான் மரிக்க வேண்டும் என்பது தேவ திட்டமாயிருந்தது. தேவ திட்டத்தின்படியாக, அவருடைய சித்தத்தின்படியாகவே சிலுவை மரத்தை தெரிந்து கொண்டு அதிலும் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடைய மனிதனாக அதிலே தன்னுடைய கடைசி துளி ரத்தம் வரைக்கும் சிந்த கொடுத்து அது நிமித்தமாக மனுக்குலத்துக்கு மீட்பை பெற்று தந்த நாள் தான் இந்த நாளாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக, நாம் சமாதானத்தோடு காணப்பட வேண்டும் என்பதற்காக, நாம் பாவமில்லா வாழ்க்கை வாழும்படியாக, நாம் நித்திய வீட்டிற்கு பிரவேசிக்கக்கூடியவர்களாய் காணப்படும்படியாக தம்மையே தியாக பலியாக ஒப்பு கொடுத்த நாள் தான் இந்த நாளாக இருக்கிறது. இந்த நாளைக்குரிய மன்னாவும் அதுதான். இந்த நாளைக்குரிய மன்னா நமக்காக தியாக பலியான இயேசு நமக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக ஜீவ பலியாக, தியாக பலியாக தன்னையே பலியாக்கின நாள் இது. நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன பிரியமான? நாம் மெய்யான மீட்பை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மெய்யான மீட்பை பெற்றுக் கொள்வதற்கு நாம் வேறொன்றும் செய்ய தேவையில்லை, வேறு எங்கும் சுற்ற தேவையில்லை, அவரை நோக்கி பார்த்தால் போதும். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவரிடத்தில் வந்தால் போதும், அவரை நாடி வந்தால் போதும், அவரை நோக்கி கூப்பிட்டால் போதும், அவரிடத்திலே மெய்யான மீட்பு இருக்கிறது, அவரிடத்திலே ரட்சிப்பு இருக்கிறது. அவரால் என்று வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. வானத்திலும் பூமியிலும் அவரே அல்லாமல் வேறொரு நாமம் ரட்சிக்கும்படிக்கு கொடுக்கப்படவில்லை. அவர் மூலமாக அந்த ரட்சிப்பை நமக்கு தந்தருளும்படியாகத்தான் பிதாவானவர் தம்முடைய ஒரே குமாரனை நமக்காய் ஒப்புக் கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார். நீதிமானுக்காக ஒருவன் மரிப்பது ஒருவேளை காணப்படலாம். ஆனால் நாம் பாவிகளாய் இருக்கையிலே நாம் பாவிகளாய் இருக்கையிலே நமக்காக அவர் மரித்ததினாலே அவருடைய மெய்யான அன்பை நாம் காண முடிகிறது. நம்மில் மெய்யான அன்பு வைத்திருக்கிறதுனாலே வேறு யாரிடமும் காண முடியாத மெய்யான அன்பு அவர் நம்மிடத்தில் வைத்திருக்கிறது நிமித்தமாக, அந்த அன்பு நிமித்தமாகத்தான் தன்னை பலியாக ஒப்புக் கொடுத்தார். அன்பு நேசரை நோக்கி பாருங்கள், மீட்கப்படுவீர்கள். மெய்யான மீட்பை பெற்றுக் கொள்ளுங்கள். பெற்றுக் கொண்டவர்கள் அந்த மீட்பிலே நிலைத்திருங்கள். முடிவும் பரியந்தம் நிலைத்திருக்கிறவனை ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லியிருக்கிறதான வார்த்தையின்படியாக ரட்சிக்கப்படாதவர்கள் அவர் மூலமாக ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள பிரயாசப்படுங்கள். ரட்சிப்பை பெற்றவர்கள் ரட்சிப்பை காத்துக்கொள்ள பிரயாசப்படுங்கள். நிச்சயம் நித்திய வீட்டிற்கு, நித்திய ஜீவனுக்குரியவர்களாய் நாம் காணப்படுவோம் என்கிறதிலே சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்களுக்காய் காயப்பட்டவரே, எங்களுக்காய் நொறுக்கப்பட்டவரே, எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும்படியாக எங்களுக்காக தண்டனை ஏற்றுக்கொண்டவரே அப்பா, மரத்தின் மூலமாக பிறந்த பாவத்தை ஆண்டவரே, அந்த மரத்தை சுமந்து, சிலுவை மரத்தை சுமந்து அந்த பாவத்தை எங்களுக்காக தீர்த்த எங்கள் செம்மறிப்புறவே, உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்க வந்த தேவ ஆட்டுக்குட்டியானவரே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. உம்முடைய நிழலிலே, சிலுவையின் நிழலிலே நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. மெய் மீட்பை தருவீராக ஆண்டவரே. மெய் மகிழ்ச்சியை தந்து எங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.